Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். நாங்களும் இங்கே நலம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தாங்க. அந்த ரெசிபியோட பேர் என்னென்னா kovaikkaiporiyal. ஸோ kovaikkaiporiyal நிறைய பேருக்கு தெரிஞ்சிடலாம். இது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்லங்க செஞ்சுருக்கேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக ஹெல்த்தியாக tasty ரெசிபிங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவக்காவை ஒரு கா அரை கிலோ போல் நான் வாங்கிக்கிட்டேன். அதை நல்லா கழுவிட்டு மெலி ஸ்லைஸாக நான் வந்து கட் பண்ணிவிட்டு அது ஒரு சின்ன குக்கரில் வேக வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். பேன் எடுத்து நல்லா சூடானதும் அதில் ஆயில் ஊற்றினேன். கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அதனால் அது எண்ணெய் நல்லா சூடானதும் அதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கிட்டேங்க. அது நல்லா பொரிஞ்சு வர ஸ்டேஜில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு கறி மசாலா தூள், அதாவது நான் வீட்டில் அரைச்சி வச்சிரு செஞ்சு ஒரு பவுட்ரு உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த பவுட்ரு தாங்க. மேக்ஸிமம் அது நான் எல்லாத்துலேயுமே ஆட் பண்ணுவேன். அவ்வளோ செம்மையாக tasty இருக்கும். இந்த கறி மசாலா தூளும் ஆட் பண்ணியாச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சிடலாம்னா நல்லா எண்ணெயிலேயே வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற மாதிரி நல்லா வதக்கிக்கிட்டேன். ஞாபகம் வச்சுக்கணும், கரிஞ்சிடக்கூடாதுங்க. ப்ளஸ் காஷ்மீரி மிளகாத்தூள், அதாவது தனி மிளகாத்தூள், அது எனக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்தது. ஸோ அது நான் போட்டேன். உங்கள்கிட்ட இருந்ததுன்னா பரவாயில்ல போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னிங்கன்னா தனி மிளகாத்தூளே போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா பேன் எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணி கரியாத அளவுக்கு எடுத்துக்கணும். அப்போ தான் நல்ல டெக்ஸ்டரில் வரும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சி வந்த உடனே நம்ம வேக வச்சுருக்கிற கோவக்காவை இதில் போட்டுக்கலாங்க. ஸோ இந்த கோவக்காய் வந்து ஒரே ஒரு விசில் தான் வைக்கணும். ரெண்டு விசில்லாம் வச்சிங்கன்னா குழஞ்சிரும். இது வந்து ஏன் விசில் வச்சுருக்கோன்னு சொன்னிங்கன்னா, நம்ம டக்குன்னு ஒரு கோவக்காய் இருக்குது, என்ன செய்யறது தெரியல, கோவக்காய் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ட்ரையாக பேனில் வச்சு ரோஸ்ட்டு பண்ணோன்னா அது ஸோ லேட் ஆகும். நம்ம வந்து ஒரு அர்ஜென்ட்டுக்கு என் பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, ஸோ என்ன செய்யறதுன்னு தெரில. அப்போ தான் இந்த ரெசிபி எனக்கு ஞாபகம் வந்தது. கோவக்காய் மட்டும் இருந்தோன்னா அந்த டைமில் எடுத்து நான் ஒரே ஒரு விசில் விட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுவும் சூப்பராக இருக்கும், ட்ரை ரோஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஆனால் நான் இந்த மாதிரி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் இந்த ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக வந்தது, செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்தது. ஒரே டைமில் காலி ஆகிடுச்சுங்க. பாப்பா எப்போவுமே கொஞ்சம் சாப்பிட அடம்பிடிப்பா. ஆனால் அன்றைக்கி ஸ்கூலுக்கு கொடுத்துட்டு இருந்தேன் ஒரு பொரியல் கூட, ஒரு பொரியலில் ஒரு காய் கூட மிச்சம் வரல. அவ்வளோ நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவே வந்து சொன்னாள்னா பார்த்துக்கோங்களேன். நீங்கள் ஒரே ஒரு முறை எனக்காக இந்த வீடியோ பார்த்துட்டு சும்மா போகாமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லாமே நான் ட்ரை பண்ணி எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க நானே எல்லாருமே சாப்பிட்டு டேஸ்ட்டாக இருந்தால் மட்டும்தான் அதை உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக எடுத்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது கோவக்காய் வேகும்போதே கொஞ்சம் நம்ம சால்ட்டு போட்டுருந்தனால கொஞ்சம் பார்த்து இந்த காயிலையும் இப்போ மசாலா பிடிக்கும்போது கொஞ்சம் அந்த மசாலாலாம் உப்பு பிடிக்கணுன்ட்டு கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு உப்பு போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாமே ஒரு பெரட்டு பெரட்டி ஒரு ரெண்டு செகண்ட் பெரட்டி எடுத்துக்கலாம்.
இதை வந்து நீங்கள் சிம்லேயே வச்சு தாங்க பண்ணணும். அதிக ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா உடனே என்ன ஆகும்னா மசாலா கறியும் காயும் கொல கொலன்னு ஆகிடும். இந்த பாருங்கள், ட்ரை ஆன மாதிரி தெரிஞ்சிடுச்சா? ஸோ இந்த டைமில் வந்து நான் ஒரு ஆஃப் லெமனில் ஆஃப் லெமனில் அதில் ஒரு கால் லெமன் எடுத்து நான் இதில் ஒரு பவுலில் புழிஞ்சு விட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நிறைய போட்டாலும் ரொம்ப புளிப்பு வந்துடும். இது பெரிய லெமன்றனால நான் வந்து அதில் கால் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் சின்ன லெமனாக இருந்தால் பாதி எடுத்துக்கலாம் கண்டிப்பாக. ஸோ அந்த லெமன் ஜூஸையும் நான் என்ன செஞ்சிட்டேன்னா இதில் மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த டைமில் தான் மிக்ஸ் பண்ணணும், முன்னாடியே மிக்ஸ் பண்ணக்கூடாது, கசப்பு தன்மை வந்துடும். ஸோ லாஸ்ட்டாக நல்லா எல்லா மசாலாவும் அந்த காயோட பிடிச்ச அப்புறம் நம்ம லெமன் ஜூஸை அதில் ஆட் பண்ணிக்கலாம். எதுக்காக லெமன் ஜூஸ் போடுறோன்னா நம்மளுக்கு இந்த வெயில் டைமில் சூடும் ஆகாது. ஸோ கோவக்காய் கூட சேர்ந்து இந்த லெமன் போடும்போது செம்ம tasty யாக இருக்குங்க. அப்புறம் வந்து ஆல்ரெடி கோவக்காலையும் புளிப்பு தன்மை இருக்கும், நம்ம இதுலேயும் கொஞ்சம் புளிப்பு போடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரே ஒரு துண்டு தேங்காய் எடுத்துக்கிட்டேன். மிக்சியில் ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கிட்டேன். ஸோ தேங்காய் துருவலில் துருவுனா டைம் ஆகும், அதனால் நான் இதில் எடுத்து ஒரே ஒரு கிரைண்ட் பண்ணி ஓட்டி எடுத்துக்கிட்டேங்க. ஸோ அதே வந்து லாஸ்ட்டு டைமில் இறக்கும் போது போடணும். அப்போ தான் வந்து தேங்காய் பூவோட ஸ்மெல்லும் அந்த வாயில் கடிபடும் போது அந்த தேங்காய் அந்த கோவக்காய் லெமன்லாம் சாப்பிடும்போது பல்லில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கடைசியாக எது எது சேர்க்குறோமோ அதை பார்த்து கவனமாக சேருங்க. இந்த டைமில் எல்லாத்தையுமே ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். எடுத்ததும் நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆனதும் இந்த டைமில் வந்து உப்பு காரம் புளிப்பு எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கணுங்க. சூப்பராக இருந்தது. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம வந்து நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன் சீரகத்தூளும் பெப்பர் தூள். ஏன்னா வந்து இப்போ எப்படி சொல்கிறது, நான் எல்லாத்துலேயுமே சேர்ப்பேன், அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக லாஸ்ட்டில் ஒரு கார்னிஷ்காக பெப்பர் சீரகத்தூள் போட்டு ஒரு லைட்டாக தூவி எடுத்துக்கலாம். ஸ்டவ் அணைச்சிடணும். ஏன்னா ஸ்டவ் அணைக்கிறதுக்கு முன்னாடி போட்டிங்கன்னா அந்த இது வாசனை தெரியாது. அவ்வளோதாங்க, கிளறி எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக எவ்வளோ குயிக்காக முடிஞ்சிட்டு பாருங்கள் இந்த ரெசிபி. ஸோ இதை மறக்காமல் உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் rishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம்.